ஓம் ஸ்ரீதாரா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் அமாவாசை பூஜையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாழைக்காய் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி வீட்டில் தர்ப்பணம் கொடுக்குற பழக்கம் இருந்ததுன்னா வரும் அந்தனருக்கும் வாழைக்காய் கண்டிப்பா கொடுப்போம். இதனோடு சேர்ந்து பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இதெல்லாம் கூட அன்னைக்கு சமைப்பாங்க. அப்படியே சமைக்கிறாங்க. அதற்கு என்ன விஷயம்னா, வாழையடி வாழையாக இந்த குலம் தழைக்கணும் அப்படின்னு சொல்லி வாழைக்காய் வைக்கிறோம்னு சொல்லுவாங்க. பட் மிச்சக்காயெல்லாம் ஏன் வைக்கிறாங்க? இதுக்கு அழகான ஒரு குட்டி கதை இருக்கு. ஆஹ் வசிஷ்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஆகவே ஆகாது இல்லையா? ஸோ வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் எப்பவுமே எதிரும் புதிருமா சண்டை போட்டுப்பாங்க. அப்போ ஒரு நாள் வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரரை கூப்பிட்டு, நீ எங்க வீட்டுக்கு வந்து உணவு அருந்தணும், எங்க வீட்டுல வந்து அமாவாசை தர்ப்பணம் நடக்குது, நீ வரியா அப்படின்னு கேட்டாராம். அதற்கு விஸ்வாமித்திரர், ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க தானே, பகை உள்ளம் கொண்டவங்க தானே ஆன் ஆன் ஈச் அதர். அப்போ அவங்க வந்து வேணும்ட்டே விஸ்வாமித்திரர் என்ன சொல்லியிருக்காரு, இது போகலை, வாழ்த்தனம் போகலை, ஆயிரத்தி எட்டு காயை போட்டு எனக்கு சமைச்சு வச்சாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட வசிஷ்டருக்கு ஷாக், என்னது ஆயிரத்தி எட்டு காயா, இது எங்க தேடி பிடிப்பேன் நான், ஆயிரத்தி எட்டு காய், அதுக்கு அது எப்படி அரிஞ்சு அதை எப்படி சமைச்சு எப்போ நம்ம பூஜை பண்றது, என்னடா அது இப்படி கேட்குறாரே அப்படின்னு சொன்னாங்கன்னா. அப்போ அவருடைய மனைவி, வசிஷ்டரின் மனைவி அருந்ததி என்ன சொன்னான்னா, சுவாமி நீங்க எங்க அழைப்பை கேட்டு வர்றதுக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம், சந்தோஷம், நீங்க கண்டிப்பா வாங்க, நான் உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு காய் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாராம். அந்த நாளும் வந்தது, அமாவாசைக்கு தர்ப்பணமும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உணவருந்த விஸ்வாமித்திரரும் உட்காந்தாச்சு. உட்காந்த உடனே வாழை இலையை விரிச்சு அதில் காயெல்லாம் பரிமாறினாளாம். என்ன பரிமாறினா, எட்டு துண்டுகள் வாழைக்காய், அதுக்கப்புறம் பாகற்காய், பலாக்காய், பிரண்டை இதெல்லாம் வச்ச உடனே, சுவாமி நான் ஆயிரத்தெட்டு வகையான கா ஆயிரத்தெட்டு காயும் வச்சுட்டேன், நீங்கள் இதை நீங்கள் உணவை சாப்பிட ஆரம்பிங்கன்னொடனே விஸ்வாமித்திரர் கோவம் வந்துருச்சான். என்னது, நான் கேட்டது ஆயிரத்தெட்டு காய், நீ என்னடான்னா ஏதோ பேருக்கு நாலு காயை வச்சுட்டு சாப்பிடுன்னு சொல்ற ஆயிரத்தெட்டு காய் வச்சுட்டேன்னு என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கத்தினாராம். அதற்கு அருந்ததி என்ன சொல்றாங்கன்னா, சுவாமி உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, நம்ம சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு வாச்சகத்தை சொன்னாராம். அந்த வாச்சகம் என்னன்னா, காராவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதம் திரயம் பினாசக ஷட் சதம் புரோக்தம் சிராத்த காலே விதியதே அப்படின்னு ஒரு வாச்சகம் சொல்றாளாம். இந்த காய்கறிகள் என்ன அந்த வாச்சகம் அந்த சாஸ்திரத்துல சொல்லுதுன்னா, ஆயிரத்தி ஆயிரத்திற்கு சமமானது இந்த காய். அப்போ என்னது? பாகற்காய் நூறு காய்களுக்கு சமம், பிரண்டை முந்நூறு காய்களுக்கு சமம், பலாக்காய் அறுநூறு காய்களுக்கு சமம். அதனோட சேர்ந்து எட்டு துண்டுகள் வாழைக்காயும் வச்சிருக்கேன் சுவாமி, அதனால ஆயிரத்தி எட்டு காயும் உங்களுக்கு பரிமாறியாச்சு அப்படின்னு சொன்னாலும் அவருடைய அறிவு கூர்மை, புத்தி கூர்மையை மெச்சி அவரும் வந்து கோவத்தை தணிச்சு உணவை உட்கொண்டு அங்கிருந்து நகர்ந்துட்டாராம். அதனால நம்ம வந்து அதை பின்பற்றி கண்டிப்பா வாழைக்காய், பிரண்டை, பலாக்காய், பாகற்காய் எல்லாம் நம்ம வந்து சாதத்துல கலந்துக்கிறோம்.